ध्यानमूलं गुरोर्मूर्ति पूजामूलं गुरोर्पदं மந்திரமூலம் குருர்வாக்கியம் மோட்சமூலம் குரு கிருபா. ஓம் ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாம் வல்ல குருவாரினாலே இன்றைய தினமும் புனித கைலாய மானசரோவர் யாத்திரையின் ஏழாவது காணொளியாக இந்த காணொளி. இதிலே சென்ற காணொளியில் நாம் கூறியிருந்த டோல்மாலா பாஸ் கடந்து சுதுர்புக் வரைக்கும் அந்த காணொளியில் தெரிவித்திருந்தேன். இந்த காணொலியில் சுதுர்புக் இருந்து தொடர்ச்சியாக நாங்கள் சாகா வரும் வரைக்கும் எப்படி நடைமுறைகள் இருந்தது என்பதை தெளிவாக பார்க்கலாம். சுதுர்புக் என்ற இடத்துல அன்று இரவு தங்கியிருந்தோம். அன்று எல்லாம் முடிச்சு கொண்டு ஒரு 4:30-5 மணிக்கு இடையில், அடுத்த நாள் காலையில் 4:30-5 மணிக்கு இடையில் எல்லாரும் வெளிக்கிறோம். அதுக்கிடையில் காலை சாப்பாடு ஆகாரம் எல்லாம் முடித்தோம். அப்போ நாங்கள் இப்போ வலிக்கிட்டு ஷொங்டோ என்ற இடத்துக்கு போயிட்டு ஷொங்டோங்கிலேருந்து தார்சம் போவோம். இன்றைய நாள் பரிக்கிரமத்தில் முடிவு நாள். 4:30க்கெல்லாம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் காலை சாப்பாடு சாப்பிட்டோம். 5 மணிக்கு முதலே 5 ஒரு 10 நிமிஷம் இருக்கக்குள்ளேயே நாங்கள் இனி நடக்க தொடங்கிட்டோம். வேண்டாம், அதுக்கு முதல் இருந்தே நடந்து கொண்டு இருக்காங்க. குளிரில் இருந்தாக்கள், வெளியில் படுத்தாக்கள் எல்லாம் மேல்மீ நடக்கிறாங்க. வேறு ஒன்றையும் காணிக்கிறதில்ல அவங்க. நானும் இனி நான் குதிரையில் ஏறல, நான் நடக்கவே தொடங்கிட்டேன். குதிரைக்காரன் பின்னால் நாங்கள் நடந்து கொண்டு குதிரை அவங்க வாரதையும் தாண்டி கொஞ்சம் உஷாராக தானே நடந்து போகிறேன். இன்னும் தெரியல ஒரு எனர்ஜி. ஏண்டா இது வந்து நிலவு, பௌர்ணமி நிலவு, நிலவுல நடக்கிறோம். 4:30க்கு எவ்வளோ இருட்டாக இருக்கும் நார்மலாக. ஆனால் அந்த நிலவுன்றபடியாக நல்ல அந்த மங்கலான வெளிச்சம், லைட்டெல்லாம் தேவையில்லை. அந்த பாதைகள் இருட்டுக்குள்ளேயும் தெரியுது, தூரம் தெரியாது, தூரம் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே நம்மளுக்கு வழி பாதை தெரியும். அப்படியே நடந்தது போகல சில இடத்துல ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. நம்ம குதிரைக்காரனையும் காண இல்லாது நம்மளோட ஹைடிங்கும் இருக்க மாட்டாங்க. ஏண்டா ஒவ்வொரு ஆளுக்கு பக்கத்தால் வரக்குள்ளே 2 பேரை ஒவ்வொரு ஆட்கள் கவனிக்கக்குள்ளே இதே இல்லாத அந்த எல்லா ஆட்களோட கொஞ்சம் வருவாங்க, நம்ம முந்தி போயிடுவோம். நான் தனியாகவே நடந்து கொண்டு போகிறேன். எனக்கு பாதைகள் தெரியுது, ஆட்கள்லாம் சைடில் இடைக்கிற தூங்குவாங்க. சின்ன சின்ன பாலங்கள் எல்லாம் தாண்டி அப்படியே போய் கொண்டிருக்கோம். பிறகு நம்மளோட ஹைடிங் வந்தார், அவரோட கதைச்சி கொண்டு அப்படி போனோம். போயிட்டு நாங்கள் இப்போ சுதுல்புக்கில் இருந்து நாம் நடக்க தொடங்கி 8 கிலோமீட்டர் நடக்கணும். 8 கிலோமீட்டர் நடக்கக்குள்ள ஷொங்டோங் என்ற ஒரு இடம் வருது.
அந்த இடத்துல இப்போ நான் நடக்கக்குள்ளே பாருங்கள், அந்த நிலவில் எடுத்த காணொலிகள் இதெல்லாம் போடுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அதெல்லாம் தாண்டிட்டு நாங்கள் போய் சரியாக 8 மணிக்கு ஷொங்டோங் என்ற இடத்த போய் நம்ம சேர்றோம். அங்கே சேர்ந்து நம்ம அதுக்கு அங்காலே நடக்க தேவையில்லை, இண்டையோட நம்மளோட பரிக்கிரமம் முடியுது. அதில் சின்ன கடைகள் மாதிரி இருக்கும், அதில் டீ வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எப்படியேண்டா 8 மணிக்கு அங்கே கொஞ்சம் மங்கலான இருட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்களோட சாப்பாடு சாமான், கேஸ் சிலிண்டர் இப்படியான இதுகள் இருக்குது தானே, அது அந்த யக்குன்ற மாட்டில் போட்டிருப்பாங்க. அது மெல்ல மெல்ல நடந்து வர்றது கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா அது குழுவாக தானே வாரது. ஒரு 20 மாடு அப்படியே ஒன்றா வந்து கொண்டு இருக்கும் யக் அந்த முதுகில் சுமையை தாண்டி வந்து கொண்டிருக்கும். அப்போ அது வரைக்கும் நாங்கள் அதில் தரிச்சி இருக்க வேண்டியிருந்தது. 9 மணி கிட்டத்தட்ட சூரியன் உதிக்க தொடங்குறாரு அப்போ தான். அப்போ பஸ் வந்தது, பஸ்ஸில் ஏறினோம். சாமான்களும் வந்தது, எல்லாத்தையும் அள்ளி போட்டு இனி ஏற்றிட்டு அப்படியே திருவா தர்ஷனுக்கு விட்டாங்க. தர்ஷனில் நாங்கள் வார நேரத்தில் இப்போ நம்ம டிராப்புக்குள்ளே இருந்து திரும்பி வந்தாக்கள் தர்ஷன்லேயே தங்கியிருந்தாங்க 2 நாளும் பரிக்கிரமம் முடிச்சு வரும் வரைக்கும். அப்போ அவங்க எல்லாம் ரெடியாக இருந்தாங்க. நாங்களும் இனி போனோம். அங்கே டக்குண்டு காலை சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிடக்குள்ள எல்லோரும் நம்மளோட பேக்குகளை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பஸ்ஸில் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு நீ காலையிலே அங்கேருந்து தர்ஷன்லேருந்து சாகா நோக்கி புறப்படுறோம். திரும்ப அப்படியே அதே அழகிய காட்சிகளை பார்த்து கொண்டு மனதுக்கு சந்தோஷமாக பாடல்களும் அது இதுவும் போட்டு பயணங்கள் நடந்து கொண்டிருக்கு. பாருங்க, இந்த நம்மளை கூட்டி வர்றவங்க நம்மளை எப்படி நம்மளுக்கு அந்த டைமுக்கு சாப்பாடு வேறு சமைக்க கஷ்டமாக இருக்கே, அது இதே ஒன்றுமே இல்லை. அவங்க அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருப்பாங்க. இப்போ நம்ம இங்கால பர்வதத்தை நம்ம கைலாயத்தை சுற்றி கொண்டு இருக்கோம் என்ன, எங்களுக்கு சாப்பாடை கவனிக்கணும். அதே நேரம் டார்ஷனில் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அங்கே சுற்றி வர இல்லாதாக்கள், அவங்களும் கவனிக்கணும். அவங்களுக்கும் சமையலுக்குரிய பாத்திரங்கள் வேணும், எங்களுக்கும் சமையலுக்குரிய பாத்திரங்கள் வேணும். பாருங்கள் எவ்வளோ அதை மேனேஜ் பண்ணுறாங்கண்டு. நம்ம யோசிப்போம், ஏன் இவ்வளோ காசு செலவழிக்கு போகணும் அப்படின்ட்டு. இதெல்லாம் கொடுக்குறது நம்ம அளவாக தான் இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பயணம் அது. அடியாடி முடிச்சு கொண்டு அப்படியே திருவா இனி இங்கே வந்தோம் ஷாகாவில். ஏண்டா அதுக்கு மேலே போகக்கூடாது. என்னென்னா நம்ம இப்போ குறைஞ்ச ஆக்சிஜன் லெவலில் திடீரெண்டு நம்ம ஆக்சிஜன் கூடின இடத்துக்கு போகக்கூடாது. அங்கே ஒரு நாள் தகைச்சிருந்து அதுக்கு பார்க்கணும். அப்போ நம்ம வரக்குள்ளே சாகாவிலே வந்து தங்கினோம்.
இந்த ஹோட்டலை பார்த்தா மிச்சம் அழகான ஹோட்டல் இது. சாகா. இன்றைக்கு ஒரு நாள் தான் இங்கே இருப்போம். நல்லா அழகாக செய்திருக்காங்க. மலை மாதிரி புல்லு மாதிரி எல்லாம் செய்து இதில் புஃபே இருக்குது, சாப்பாடு இருக்கும், எடுத்து சாப்பிடுவோம். இப்போ டீ குடிக்கிற நேரம்ன்றதால அப்படி இருக்கு.
Thank you. Thank you. தங்குற நேரத்தில் வந்து இதுகள் இருக்காது. எப்படி ஆக்சிஜன் பிரச்சனை இருக்காது. நம்ம இங்கே பழகிட்டு தானே குறைஞ்ச இடத்துல இருந்து அப்படி. இப்போ அந்த நேரம் போய் கொண்டு இருக்கக்குள்ள நான் வந்து பஸ்ஸில் என்ன செய்தேன், ஒரு தூக்கம் மாதிரி நம்ம தெரியும் தானே, இந்த முன்னுக்கு இருக்கிற சீட்டில் அப்படி கையை வச்சுட்டு அப்படி தூங்குற மாதிரி, அதில் தூங்குற மாதிரி தூங்கிட்டு ஒரே மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தமும், கைலாயநாதரை பார்த்து சந்தோஷம். அப்படி என்று இருக்கக்குள்ள நான் நினைச்சி வந்தேன், இப்படி எல்லாம் சொல்கிறாங்களே என்ன பெரியவர்கள், கைலாயம் இன்னும் ஒரு இடத்துல இருக்குது, அங்கே தான் இவர் ஆலால சுந்தரரை கூட்டி கொண்டு போனாங்க குதிரையில் அப்படி என்றெல்லாம் சொன்னாங்க. நீ இங்கே நடமாடுறா, நான் எப்படி சொல்கிறது? ஆனால் அதை எனக்கு உணர்த்தித்தா, உடலுக்குள்ளே உயிர் இருக்கிறேன், உடலுக்குள்ளே உயிர் மாதிரி இருக்கிறேன். அதை உணரக்கூடிய ஒரு ஆட்களுக்கு தான் அது உணரலாம். அது லட்சத்தில் கோடியில் ஒருத்தருக்கு தான், கோடியில் ஒருத்தருக்கு தான் உணர முடியும் அப்படின்ட்டு அந்த விளக்கத்தை அதெல்லாம் நினச்சி நினச்சி ஆனந்தத்தில் நம்ம இரண்டு கொண்டு போய் அப்படி போயிட்டு இருக்கக்குள்ள நான் நினைக்கிறேன், அங்கே சிவனும் பார்வதி அம்மாவும் குழந்தைகளோட நீங்கள் வாழலாம், இல்லை சிவன் மட்டுமே பர்வதமாயும் இருக்கலாம், அல்லது சித்தர்கள் மகான்கள் கூட நம்மட கண்ணு தெரியாத சூக்ஷ்ம ரூபத்தில் இருக்கலாம். எப்படித்தான் இருந்தாலும் இந்த அனுபவம் என்னால் மறக்க முடியல. மீண்டும் மீண்டும் நான் இந்த இடத்துக்கு வரணும், இந்த அனுபவத்தை அனுபவிக்கணும். எந்த ரூபத்தில் நீ இருந்தாலும் இப்படி நினைக்கக்குள்ள அப்படியே இந்த சிவந்த கண்ணுகளை பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு நரம்பாக சைட் சைட்டாக இருக்கும் இல்லையா, கோடு கோடாக இந்த இப்படி இப்படி டம் கட்டினா அந்த பாருங்க சிவப்பு வருது. அதுபோல் சிவப்பு அந்த கோடுகளும், சிவப்பில் அந்த கோடுகளும் வரி வரியும், நடுவில் இந்த பாவையும் அப்படி ஒரு கைலாயநாதர் அந்த காட்சியை அப்படியே தாராரு. அவர்கிட்ட உச்சியிலே கண்ணாக நான் இருக்கிறேன்றதா இல்லை இப்படி ஒரு வடிவம் இருக்குடா இதை நீ பாருன்றதுக்கு இது காட்டினார் தெரியாது. இந்த பாருங்க இந்த அற்புதத்தை, பகவானோட கிருவியே கிருவை. நம்ம கதைக்கிற ஒவ்வொன்றுக்கும் நம்ம நினைக்கிற ஒவ்வொன்றுக்கும் பதில் தந்து கொண்டே இருப்பார். அப்போ நான் யோசிக்கிறேன் இப்படி இவ்வளோ இதுன்னக்குள்ள அந்த கண்மாய் காட்டுறாரு. அப்போ நம்ம வரக்குள்ள அந்த ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா ரூமில் சாகாவில் தான் கேட்கல, நான் வரக்குள்ள ஐயா பஸ்ஸில் இப்படி நினச்சி கொண்டு வரேன், இதண்டா கண்டாண்டு அப்படியே கண்ணை காட்டினார் ஐயா அப்படின்னு சொன்னேன். ஆமாம், ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தானேண்டு ஆறுதல் சொன்னாங்க. எனக்கு அது மனதில் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். கண்ணாக பார்க்குறேன், கையில கண்ணாக பார்க்குறேன். இப்போ எல்லாம் முடிஞ்சு நான் வந்துட்டேன். வந்து ஜெர்மனிக்கு வந்த பிறகு இந்த வீடியோ எனக்கு கிடைச்சிது. இந்த வீடியோ ஒரு காலத்தில் கைலாய உஷ்ணத்தில் கைலாயத்துக்கு மேலே இருந்த ஐஸ் கரைஞ்ச உடனே அது ஆராய்ச்சியாளர்களோ இல்லை சீன கவர்மெண்ட்டோ தெரியாது, ஃப்ளைனில் போய் அதை வந்து வீடியோ படம் எடுத்திருக்காங்க. அதை பாருங்கள், சரியாக இந்த கண் மாதிரி இருக்குது பாருங்கள் மேலே இந்த கண் இதுவும் அந்த பள்ளங்களுக்குள்ள ஐஸ் அதுகள் அப்படி அப்படி கரையாமல் கரையாமல் இருக்கிறது தான் அந்த கோடு கோடாக காட்டினது. எனக்கு இந்த வீடியோ கண்ட பிறகு பாருங்க எவ்வளவு ஒரு அப்போ எப்படி நம்ம சொல்கிறது, தாயுமானார் பிரசவம் பார்க்குறதுக்கு வந்துருக்காரு, பண்டிகை பால் கொடுக்கறதுக்கு பண்டியாக வந்திருக்காரு. அந்த ஒரு அம்மா, அவளோட பேரை மறந்துட்டேன், சென்மன செல்வி, அவளுக்கு வந்து நதி பெருக்கெடுக்க கட்டு கட்டுறதுக்காக புட்டுக்கு மோஞ்சி வந்தார். இப்படி இவரை சுந்தரர் ஆட்கொள்ள வந்தார். இப்படி இப்படி நம்ம சிவன் காரைக்கால் அம்மையார் காட்சி கொடுக்கறதுக்காக ஆட்காட்டுக்கு வந்தார். இப்படி நம்ம எவ்வளவோ விஷயங்களில் நம்ம அறிஞ்சிருக்கோம் தானே. அதே இதுகள் வந்து இப்போவும் நடக்குது பாருங்க. நம்ம எப்பயோ தான் இதை அனுபவிக்கலாம்னு இல்லை. கைலாயத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அவர் வந்து அதுக்குரிய இதுகளை காட்டிக்கொண்டே இருக்கார் பாருங்க. இவ்வளவு தான் நினைக்கிறேன். நீங்கள் பார்வதியும் சிவனுமாக அங்கே இருங்க, குடும்பத்தோடய அங்கே வீட்டிருங்க, சித்தர்களெல்லாம் ஞான சபையில் கூடியிருப்பாங்க, அப்படி இருக்கட்டும். இல்லை சிவனே சிவலிங்கமாக நீ அப்படி இருக்கா, எப்படி இருந்தாலும் நான் இங்கே வந்தனே, வந்ததில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. உன்னையும் பார்க்க கிடைச்சிது, உன்ட பாதத்தை பார்த்தேன், அது பெரிய மகிழ்ச்சி. இந்த குதிரத்தில் லாடனை தந்தா, அந்த லாடன் சின்ன விஷயம் இல்லை, அது எனக்கு தந்தது.
பாருங்கள், எனக்கு சின்ன வயசில் கண் படுறது அம்மா இரும்பால் சிருஷ்டி சுற்றி போட்டு தண்ணி இதண்டு சுடு தண்ணியாக கழுவி அதை அப்படி செய்கிறது. குருதேவர்கிட்ட போகிறோன்னே குருதேவர் சொல்லுவார், என்ன கல்லறிக்கு தப்பலாம் கண்ணாடிக்கு தப்பலாதப்பா அப்படி என்று சொல்லுவார். ஒருக்கா எல்லா பிள்ளைகளையும் வரவழைச்சி நான் போயிருந்தேன். எலுமிச்சம் பழத்தை 3 பழத்தை எடுத்து நம்ம உச்சியில எல்லாம் வச்சு எல்லாருக்கும் சுற்றி கடலில் கொண்டு எறிஞ்சார். அப்படியெல்லாம் அந்த கண்ணூரை செய்வார். பாருங்க, இப்போ அம்மாவும் இல்லை, குருதேவரும் இல்லை. ஆனால் என் அப்பன் சிவன் அதை உனக்கு கண்முகத்துக்கு தாரண்டா ஜாமான் என்று குதிரை லாடனை தந்தார். வேற என்ன வேணும் பாருங்க. ஐயோ, என்ன நினைக்கிறோம் அதுக்குரிய பதிலை தந்து கொண்டே இருப்பார். அப்போ பாருங்க, அது என்னோட கண்டான்ற மாதிரி காட்டினார். எனக்கு பிறகுதான் அந்த வீடியோவை பார்த்தோன்னே எல்லாம் அங்கே நடக்கிற எல்லாமே எந்த அரிப்பழக்கம் இல்லாமல் சரியாக நடக்குது. அப்போ பிறகு அப்படி என்னது நாங்கள் இனி வந்து ஷோங்டாங்லேருந்து பஸ் எடுத்து தார்சன் வந்து தார்சன்லேருந்து ஷாகா வந்து கொண்டு ஷாகாவில் அண்டு தங்கியிருந்தோம். நல்லபடியாக அங்கே தங்கியிருந்து அடுத்த நாள் காலையில் 10வது நாள் நாங்கள் வந்து ஷாகாவிலேருந்து கேரம் வாரம்.
அருணாசலமே ஒளி பறந்திடுமே, அகிலம் முழுவதும் உன்னாட்டமே. கண்களில் தீயாய் கரங்களில் நாதம், கடலில் மின்னும் நிலவாய் நீதான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, மகாதேவா. சங்கரா.
மூச்சின் ஓசையில் உன் மந்திரமோடும், மௌனத்தின் ஆழத்தில் உன் முகம் தெரியும். கங்கையின் பாய்ச்சல் உன் கருணை பாடும், கைலாய மாலையில் உன் நாதம் ஓடும். நம சிவாயா. ஓம் நம சிவாயா. ருத்ரா நீலகண்டா. விண்மீன் வழியாய் உன் ஒளி பாயுமே, விடியலில் எழுந்து சூரியன் நீயே. அன்பின் துளியாய் அருளின் கடலாய் ஆதியின் ஓசை அனந்தம் நீயே. நம சிவாயா. ஓம் நம சிவாயா. நடராஜா.
Hi, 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 my friend. Hi, hello, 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 hello.
அழகிய நடனத்தில் உலகம் சுழலும், அழியாத ஆனந்தம் உன் கண் தெரியும். இருள் துளையென ஒளி நீ பரப்பும், இறுதித் தருணத்தில் விடுதலை தரும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹர ஹர
ஓம் நம சிவாயா அருள்மழையே, உள்ளம் நிறையும் சிவசுகமே. ஓம் நம சிவாயா அருள்மழையே, உயிரில் பொங்கும் ஆனந்தமே.
ஓம் நம சிவாயா அருள்மழையே, உள்ளம் நிறையும் சிவசுகமே. ஓம் நம சிவாயா அருள்மழையே, உயிரில் பொங்கும் ஆனந்தமே.
<laughs> Ding dong ding.
Hara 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 Maheswaran திருநாமமே. ஹர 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 மனமெல்லாம் காப்பவன் சிவனே.
Tick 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 tick. My best friend.
Meine Kollega.
My name Colleague, colleague.
O Nataraja தாண்டவமாடிடுவான், நம சிவாயம் நால்வகம் பாடிடுவான், அருளலை போல உயிர் காக்கிடுவான், அழியாத ஆனந்தம் தருவான்.
<laughs> She talking very much German also. Yeah. Thank you very much. Your service very, very super, super service.
ஓம் நம சிவாயா அருள்மழையே, உள்ளம் நிறையும் சிவசுகமே.
ஓம் நம சிவாய அருள்மழையே,
உயிரில் பொங்கும் ஆனந்தமே.
ஓம்
ஓம் நம சிவாயா அருள்மழையே, உயிரில் பொங்கும் ஆனந்தமே.
பிறகு அண்டு இரவு அங்கே தங்கியிருந்தோம் கேருங்குல. அடுத்த நாள் கேருங்குல இருந்து ரசோவா காடி நேபாள் பார்டருக்கு வந்து அதில் தான் அந்த நாங்கள் இருக்கிற படங்கள் எல்லாம் இருக்குது. பிறகு அங்கேருந்து டிரெக்டாக அப்படியே காத்மாண்டுக்கு வந்து சேர்ந்தோம். இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு வந்து சேர்ந்து அங்கே 2 நாள் ஹோட்டலில் தங்கியிருந்தோம். தங்கியிருந்து எல்லோரும் 2 நாளில் வெளிக்கிட்டு அவங்க அவங்களோட.
ஓம் நம சிவாய. பாருங்கள்
ஓடிக்கொண்டே இருக்கு. சரி, அன்று இரவு தூங்கக்குள்ள நான் எதுவுமே நினைக்கல. என்னொரு ஒரு என் சகோதரியின் ஒரு மகன் இடையில தவறித்தார். அது எனக்கு கொஞ்சம் பெரிய கவலையாக இருந்தது. சிறிய வயதில் எப்படி அது நான் நினைக்கே பார்க்கல. அவர் அதை காட்டுறாரு. கனவு மாதிரி ஒரு நிலையில் மகாவிஷ்ணு அவர் கிருஷ்ணமேனன் நின்றுண்டு நடனம் ஆடுறாங்க. ரெண்டு பேர் கையிலையும் புல்லாங்குழல். நான் நின்று பார்க்குறேன். என்ன வந்து அவங்க கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆடுறாங்க ஆடுறாங்க. அந்த பாருங்க, அந்த பிள்ளையால் எனக்கும் அந்த மகாவிஷ்ணுவை பார்க்கக்கூடிய ஒரு தகைமை ஏற்படுத்தி தந்தது அந்த குழந்தையின் ஆத்மா. ஏன்னா எனக்கு அது ஒரு மனதில் ஒரு உண்மையிலேயே பெரிய ஒரு கவலையும் ஒரு தாக்கமுமாக தான் இருந்து வந்தது. அதற்கு நீ என்ன கவலைப்படுற, அவன் என்னிடத்தில் இருக்கிறான்னு அந்த இது இந்த கைலாய யாத்திரையோட எனக்கு எல்லா தெளிவும் பிறந்தது. எந்த கவலையுமே இல்லை, எதுலேயுமே அவதிப்படுற இல்லை, எல்லாம் அவன் செயல், அவனே நடத்துகிறான். நம்ம எதுக்கு கவலைப்படணும், எதுக்கு நம்ம இதை என்ன அவதிப்படணும், எல்லாமே நடக்கும்.
உள்ளம் நிறையும் சிவசுகமே. ஓம் நம சிவாய அருள்மழையே, உயிரில் பொங்கும் ஆனந்தமே. ஓம் நம சிவாய அருள்மழையே, உயிரில் பொங்கும் ஆனந்தமே.
இன்னும் கொஞ்ச நாள் இருந்தது. நான் பிறகு இங்கே பசுபதிநாத்துக்கிட்ட ஹோட்டலை போட்டு சந்தோஷமாக அந்த பசுபதிநாத் இதை அனுபவித்து கொண்டு இருந்தேன். இந்த கைலாய யாத்திரையில காணொளி இத்துடன் முடிக்கிறேன்.
இதில் அனுபவங்கள் மேலும் மேலும் சொல்லலாம். கைலாயத்தை பற்றி சொல்லி கொண்டே இருக்கலாம். இதுக்கு மேலே சொல்லி இன்னும் காணொலியில் நீட்ட இயலாது, பார்க்குறாங்களுக்கு அலுப்பு தட்டும் அந்த அளவுக்கு. ஏண்டா நம்ம இதெல்லாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். வருங்கால சந்ததிக்கு இதுகள் தெரியாமல் போயிடலாம். அப்போ நம்ம நம்ம அனுபவிச்சதை நம்மளால் முடிஞ்சவர், நான் மட்டும் இல்லை, அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆண்டவன் ஒரு தகமையை தந்திருப்பான், ஒரு ஆற்றலை தந்திருப்பான். அதுகளை நம்ம ஏதோ ஒரு புத்தகமாகவோ அல்லது காணொலியாகவோ அதுகளை நம்ம பதிஞ்சு வைக்கிற நேரத்தில் பின்னுக்கு பின்னுக்கு வாரவங்களுக்கு அது பயன்படலாம். நல்ல விஷயங்களை நம்ம பதிவு செய்து வைக்கணுன்றதுக்காகத்தான் இதுகளை பதிவு செய்கிறேன். எப்பயோ ஒரு காலத்தில் மக்களுக்கு இதுகள் போய் சேரும் என்ற ஒரு நம்பிக்கையும். அப்படி ஒரு அற்புதமான கைலாய பயணம். அவர் அழைச்சா நம்ம அடுத்த வருஷம் கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு போகிறோம். கட்டாயமாக இல்லை கலந்து கொள்ளுங்க. இது மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்காது. எல்லாம் மொத்தம் 12 நாள் பயணம். 12 நாளுக்கும் வடிவாக சந்தோஷமாக இறை அனுபவங்களோட ஆன்மீக பயிற்சிகளோட பஜனை, சின்ன சின்ன யோகா பயிற்சிகள், பூஜை முறைகள், யாகங்கள், ஜபங்கள், மந்திர ஜபங்கள், இப்படியான எல்லா ஆன்மீக சிந்தனையோடும் அந்த 12 நாளை Kailash yathra 12 நாளையும் சந்தோஷமாக நம்ம முடிப்போம். எதிர்வரும் ஆண்டுகளில் யார் யாருக்கு பிரார்த்தம் இருக்கிறோ, எனக்கும் தான் நான் வேண்டுதல் வச்சிருக்கேன், அவர் என்ன அழைப்பார் நிச்சயம் என்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி அழைக்கிற நேரத்தில் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போகலாம். நல்ல சந்தோஷம். மீண்டும் அடுத்த காணொலியில் பசுபதிநாத், நேபாள் அடுத்த ஆலயங்களை பற்றி ஒரு காணொலி போடுறேன். குருவே சர்வலோகானாம் பிஜயே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ.
கால் ரெண்டு நல்லா இருக்கும்போது எல்லா தலத்துக்கும் போய் பார்த்தணும். கைலாயமலை ஏறிடணும், கேதாரம் போயிடணும், ஜோதிலிங்கம் பார்த்தணும், காசி போயிடணும், 224 தலத்தையும் அது இல்லாத கோயிலுக்கும் போய் இந்த ரெண்டு காலையும் விரிச்சு ஒரு வளத்தை வந்து அப்பான்னு கும்பிடணும்.